முரசொலி மாறனுக்கு மகன் கலாநிதி மாறன் அந்த கார்பரேட் தாதா அவன் அவனுக்கு கல்யாணம் கலாநிதி மாறனுக்கு கோலோகலமா கல்யாணம் நடத்துறாங்க கருணாநிதி அந்த கல்யாண விழாவில் பேசுறான் காவிரி பிரச்சனை தீர்ந்து விட்டது காவேரி வந்து விட்டாருங்கிறான் இந்த பொண்ணுக்கு பேரு காவேரி அவளுக்கு ஊரு பெங்களூரு அந்த அவளுக்கு ஊர் உடனே கர்நாடகத்தில் இருந்து பேசினா கர்நாடக முதலமைச்சர் எஸ் ஆர் பொம்மை நாங்கள் காவிரியை தந்து விட்டோம் இனிமேல் காவிரி சம்பந்தமாக எங்களிடத்தில் எதுவும் கேட்கப்படாதுங்கிறான் நான் திண்டுக்கல்ல கேட்கிற அந்த காவிரியை நாங்க பாசனத்துக்கு பயன்படுத்த முடியுமா இனி ஒரு இனி ஒரு உண்மை என்ன தெரியுமா அவளுக்கு பேரு காவேரிய கிடையாது அவளுக்கு கங்கா கங்கா என்கிற பேர ஒரு திருமண அழைப்பு தமிழ்நாட்டினுடைய உயிர் பிரச்சனையை கொச்சைப்படுத்த குல துரோகி திருநாதி திண்டுக்கல்லில் குற்றம் சாட்டுகிறேன் காவேரி பிரச்சனையில தமிழகத்தின் உரிமையை காவு கொடுத்ததே நீதான என்ன

காவிரி டெல்டா உழவர்களும் தமிழக அரசும் காவிரி தண்ணீர் பிரச்சனைக்கு டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்த வழக்கை இந்திரா கேட்டுக் கொண்டதற்கு கருணாநிதி திரும்ப பெற்றார் இல்லாவிட்டால் தீர்ப்பு கிடைச்சிருக்கும் பிரச்சினை சிக்கலாக்கிறது